இன்றைக்கி நம்ம குடல் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாமா? க்ளீன் பண்ணும்போது இந்த மேலே இருக்கிற கருப்பாக இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லேயர் மாதிரி வரும். அந்த லேயர் அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். கையால் இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து பிரிச்சுட்டு வெளியே வந்துடும். ஸோ அந்த மேலே இருக்கிற லேயர் மட்டும் நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். ஸோ இந்தமாரி ப்ராசஸில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பாருங்கள், ஃபைனலாக நம்ம மேலே இருக்கிற லேயர் க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய பழசையும் இதுவும் பாருங்கள். ஸோ எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இது மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். ஸோ இது மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் மேக்ஸிமம் போயிடும். ஸோ இது வந்து பெருங்குடலை நம்ம இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது வந்து உள்பக்கமாக திருப்பி நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா சுத்தமாக எல்லாமே டஸ்ட் எல்லாமே க்ளீன் ஆகிடும். ஸோ இந்தமாரி ப்ராசஸ் இது திருப்பி உள்பக்கமாக க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி குடல் க்ளீன் பண்ணுறதுல பெரிய டாஸ்க்கு இந்த சின்ன குடலை க்ளீன் பண்ணுறது தான். ஸோ அதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுற மெத்தட் எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து இப்போ எல்லார் வீட்லேயுமே ஆர்ஓ வாட்டர் இருக்கும். இந்த ஆர்ஓ வாட்டர் எக்ஸிஸ்ட் அந்த வேஸ்ட்டு தண்ணி போகிற இடத்துல ஸோ அந்த பழுப்பை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஸோ இந்த மாதிரி வந்து இந்த ஒரு எண்டில் ஹோல்ஸை வந்து உள்ளே மாட்டிட்டு ஸோ அடுத்த எண்டில் நீங்கள் பிடிச்சிங்கன்னா ஸோ இது மாதிரி தண்ணி ஃபில் ஆகும். ஸோ இது மாதிரி தண்ணி ஃபில் ஆகிட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி இப்படி பண்ணிங்கன்னா அந்த அந்த அழுக்கெலாம் வெளியே வந்துடும். ஸோ இது மாதிரி பழுப்பில் விட்டுட்டு நீங்கள் ஸோ இது மாதிரி வெளியே கொண்டு வந்தீங்கன்னா, ஸோ இது மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஸோ பாருங்கள், சுத்தமாக உங்களுக்கு க்ளீனாகி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த தண்ணியிலே ரன்னிங் தண்ணியிலே அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இந்த எண்டை பிடிச்சி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதேமாரி வந்து தண்ணி ஃபில் ஆகும். தண்ணி ஃபில் ஆகிட்டு ஸோ நீங்கள் இப்படி ஒரு ஷார்ட்டு இப்படி ஒரு ஷார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக பாருங்கள் எப்படி க்ளீனாக ஆயிடுச்சு. தூள் போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம ஃபைனலாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஸோ க்ளீன் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் எதுக்குன்னா, மஞ்சத்தூள் இதில் இருக்கிற நச்சுத்தன்மையும் கெட்ட வாடையும், ஐ மீன் வந்து இது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ அந்த ஸ்மெல்லையும் இது வந்து சுத்தமாக போக்கிடும். அதுதான் இந்த மஞ்சத்தூளை நம்ம வந்து வாஷ் பண்ணுறோம். தண்ணி இப்போ நல்லா கொதிக்குது. அதை நம்ம வந்து அதை சுடு தண்ணியில் போடணும். சுடு தண்ணியில் போடுற டைம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 2 நிமிஷம்லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே நம்ம அதை வெளியே எடுத்துடலாம். ஸோ அதுவே போதுமானது.
தண்ணியில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதை எடுத்து நீங்கள் தனியாக அப்படி வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவு என்னென்ன சைஸில் வேணுமோ அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைனலாக நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வேக வைப்போம். அதுக்கு தேவையான வந்து மல்லித்தூள் கட் பண்ணி, கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சம் ஜீரகப்பொடி, கொஞ்சம் மட்டன் மசாலா, தேவையான அளவு இஞ்சி பூண்டு அரைச்சது, மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு வேர்க்கடலை எண்ணெய். இப்போ தேவையான அளவு வெங்காயம், தேவையான அளவு கறிவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சாத்தூள். ஏன்னா நம்ம கறி வேக வைக்கும் போதே கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் மஞ்சாத்தூள். தேவையான அளவு உப்பு. ஸோ நம்ம வெங்காயம் வதக்கும் போதே போட்டோம்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும், ஃபாஸ்ட்டாக வதங்கும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு விழுது வாசனை போகிற அளவுக்கு நல்லா பூண்டு நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. அடுத்தபடியாக தக்காளி சேர்த்துக்கிறோம். 2 spoon mutton masala, mutton masala 2 spoon. குடல் கறி 4 விசில் விட்டது. ஸோ நம்ம இப்போ நல்லா வெந்திருக்கு. வீட்டில் அரைத்த குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. ஸோ நம்ம வேக வைத்த ஆட்டுக்குடல் இதில் ஆட் பண்ண போகிறோம். தேவை தண்ணி நல்லா சுண்ட வர வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 20 மினிட்ஸ் கொதிச்சுச்சுன்னா ஸோ திக்னஸாக கிரேவியாக ரெடி ஆகிடும்.